ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட் டைம் என்னோடய வாய்ஸை வந்து லீக் அவுட் பண்ணுறேன்.
நம்ம இப்போ என்ன போட்டிருக்கோம் அப்படின்னா, தேங்காய், கரும்பு சக்கரை, கொஞ்சம் சர்க்கரை, அதுக்கப்புறம் ஏலக்காய், முந்திரி, இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி
இன்றைக்கி சத்து மாவு வச்சு இனிப்பு கொழுக்கட்டை செய்ய போகிறோம். அதுக்கு முந்திரி, ஏலக்காய், சர்க்கரை, தேங்காய் இதை நல்லா மிக்சியில் போட்டு மைய அரைக்காமல் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கணும்.
ஓகேவா? நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் சத்து மாவை எடுத்துக்கோங்க. சத்து மாவை எடுத்துட்டு கூட முந்திரி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லைட்டாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கொழுக்கட்டை பிடி வர அளவுக்கு நீங்கள் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். நான் காட்டுற இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. எப்போவும் நம்ம எப்படி கொழுக்கட்டைக்கெல்லாம் பிடிப்போம் அந்த மாதிரி நல்லா சாஃப்டாக கையில் வேணால் எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு இந்த குட்டி சேஃப்லேயும் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா ரவுண்டு சேஃப்லேயும் நீங்கள் பண்ணிக்கலாம்.
சரி, நீ
நான் இந்த சேஃபில் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் பண்ணி வச்சுக்கலாம்.
உனக்கு வரேன்.
பண்ணி வச்சுட்டு இட்லி சட்டியில் தண்ணி வச்சுட்டு இதை வந்து இட்லி தட்டில் எடுத்து வச்சுக்கலாம்.
இருக்கா? இதை வந்து
மூடி வச்சுட்டு 2 தட்டு நிறைய வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 10 மினிட்ஸ் நல்லா வெந்ததுக்கப்புறம் நீங்கள் எடுத்து சர்வ் பண்ணலாம்.
கட் கட் கட்.
ஆவி பறக்க பறக்க இனிப்பு கொழுக்கட்டை ரெடி ஆயிருச்சு. இது வந்து சில்ட்ரன்ஸோட ஃபேவரெட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சுவையான இனிப்பான சத்து மாவு கொழுக்கட்டை ரெடி.